யார் சொல்கிறாங்களோ, ஆமாங்க நீங்கள் பேசுகிறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறது தான் நல்லது. அந்த ஆண்டவனையே நம்பாமல் குறை சொல்கிற மனுஷங்க இருக்கிற காலத்தில் சாதாரண ஆத்மாவை குறை சொல்கிறதுல நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு எந்த விஷயமும் இல்லைங்க. இந்த வயதுலேயும் அவருடைய மனதில் பட்டது எல்லாமே குழந்த மாதிரி இந்த வீடியோவில் சொல்லியிருப்பார். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
கிளாஸ் எடுக்கிற 1 2 1 2 3 4.
இது ஒரு நிலா காலம்.
விபாவரி அவர் மகாராஷ்டிராவிலேருந்து வந்திருக்காரு. ஒரு அக்ஷரம் தமிழ் தெரியாது, ஒரு எழுத்து கூட தெரியாது தமிழ் பாட்டு. எவ்வளவு இப்போ 10-20 டைரக்டர் மொத்தமாக இருக்காங்க சூப்பர் ஸ்டாரில். அன்னைக்கு அந்த கதை சொல்கிறப்போ எனக்கு தோணுனதை நான் இப்போ சொல்கிறேன். ஒரு 10 டைரக்டர், 10க்கு மேலேயே சொல்லலாம், அவ்வளவு டைரக்டர் அவ்வளவாகவும் வாசிக்கிற இளம் கலைஞர் கண்ணன். என்கிட்ட வந்தப்போ எத்தனை வயசு உனக்கு? 17 வயசில் எங்கிட்ட, 17 வயசுலேருந்து என்கிட்ட வாசிச்சுட்டு இருக்கான். ஸ்டார்டிங் வாசிங்க. Only them, no strings, no strings, only rhythm section. அப்படி இல்லைன்னா 3 பேரை வச்சுக்கிட்டு கச்சேரி பண்ணுறது அதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து பண்ணுறாங்க, பண்ணலாம். ஆனால் பண்ணலாங்கிறது கைதட்டுங்களா, பண்ணக்கூடாதுங்கிறது கைதட்டுங்களா? என்னன்னா இந்த பாடலை வந்து நான் கம்போஸ் பண்ணுறப்ப இந்த சவுண்டை கிரியேட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் பெர்ஃபார்ம்.